Hi friends, welcome to All Tamil. நான் உங்கள் சக்திவேல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நோக்கியாவுடைய புது models என்னென்ன வரப்போகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் kindly subscribe me to encourage me. அப்போ தானே உங்களுக்கு இன்னும் நிறைய வீடியோஸ் போட முடியும். ஃபஸ்ட்டு நோக்கியாவில் என்னென்ன models இருக்குன்னு பார்த்துடலாம். NOKIA 8, NOKIA P1, NOKIA D1C, NOKIA 9 Heart, NOKIA Edge, NOKIA 22 Z2 Plus. இதெல்லாம் வந்து இனிமேல் வரப்போகிற மாடல். ஃபஸ்ட் நம்ம வந்து NOKIA 8 ஏற்கனவே எல்லாருமே பார்த்துருப்பீங்க. NOKIA 6 பார்க்கலாம். அதாவது NOKIA 6ஓட மாடலே அப்படியே NOKIA 8 வரப்போகுது. அதில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னா, ஸ்னாப் ட்ராகன் 825 ஃபீச்சரும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குவாட்கோ ப்ராசஸரும் வரப்போகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வந்து 6 GB ரேமை கொண்டதாக இருக்கும். 64 GB இல்லைன்னா 128 GB வந்து இன்டர்னல் மெமரியோட வரப்போகுது. கேமரா பார்த்திங்கன்னா 124 MP camera ஃபீச்சரும் 821 Snapdragon and 4 GB ரேமோடையும் வரப்போகுது. அதுக்கு பார்த்திங்கன்னா மீடியம் கேமரா சைஸ் இருக்கும். அதாவது 12 இல்லைன்னா 16 அந்த மாதிரியான இது வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா NOKIA D1C. இது பார்த்திங்கன்னா 430 ப்ராசஸர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3 GB RAM தான் வரும். 32 GB இல்லைன்னா 128 GB internal memory வரப்போகுது. 5.5 inch HD display, 16 MP primary கேமராவும் செகண்டரி கேமரா, அதாவது ஃப்ரண்ட் கேமரா பார்த்திங்கன்னா 8 MP. இது பார்த்திங்கன்னா ஆண்ட்ராய்டு 7.0ஓட வரப்போகுது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா NOKIA 6. அது பார்த்திங்கன்னா அதுக்கு அதை வந்து இன்னொன்று சொல்லுவாங்க NOKIA ஹார்ட்டுன்னு சொல்லி. அதில் பார்த்தீங்கன்னா 5.2 inch HD display, Snapdragon 430, 2 GB RAM, 16 GB internal memory, 13 MP வந்து ப்ரைமரி கேமராவும் 8 MP secondary கேமராவும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்ஜ், NOKIA edge. அது பார்த்தீங்கன்னா full HD display, 22 MP வந்து ப்ரைமரி கேமராவும் 8 MP front கேமராவும் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரும் ஐரிஸ் ஸ்கேனரும் தர போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா NOKIA Z2. அது பார்த்தீங்கன்னா Snapdragon 820, 4 GB RAM, Android 6.0 மட்டும்தான் சொல்லிக்கிறாங்க. இதுக்கப்புறம் அவங்க அதை பற்றி எதுவுமே சொல்லலை. இது நான் வேறு ஏதாவது இருந்தால் சொல்கிறேன். எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரியான புது புது மொபைல்ஸ், புது models வந்து எல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லித்தரேன். Thank you for வாட்சிங் All Tamil.